Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய முதல் தேதிங்க. ஆமாங்க, நாளை நாள் மே மாதம் முடிந்து ஐந்தாவது மாதம் முடிந்து ஆறாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆறாவது மாதத்துடைய முதல் நாள் நாளை நாள். ஸோ நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. முதல் ஜூன் மாதத்துடைய சனிக்கிழமை பிறந்திருக்கு. இந்த சனிக்கிழமை விஸ்வரூப சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை தெய்வத்துடைய சக்தி அதிகமாக இருக்கும். குறிப்பாக சனி பகவானுடைய சக்தி அதிகமாக இருக்கும். இந்த சக்தி நிறைந்த நாளில் சக்தி வாய்ந்த சனி வழிபாடு செய்கிறது மிக சிறப்பு. நாளை நாள் சனி பகவானை வழிபாடு செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி தோஷத்தை போக்கிக்குங்க. சனி தோஷம்தான் இருக்கிறதுல பெரிய தோஷம். சனியை போல ஆட்டி வைக்க யாராலையும் முடியாது. பெரிய பெரிய பணக்காரங்கள்ல இருந்து ஏழை வரைக்கும் பயப்படக்கூடிய ஒரு கிரகணம் அது சனி மட்டும்தான். சனி யாரையுமே பாரபட்சம் பார்க்க மாட்டாரு, கடவுளையே பாரபட்சம் பார்க்க மாட்டாரு. அப்பேற்பட்ட சனியால் ஏற்படக்கூடிய தொந்தரவுலேருந்து தப்பிப்பதற்கு சனி பகவானையே நாம சரணடையணும். ஸோ நாளைய சனிக்கிழமை சனி பகவானை வழிபாடு செய்து சரணடைஞ்சிருங்க. ஸோ நாளைய இந்த முக்கியமான சனிக்கிழமையில நவக்கிரகங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நாளை ஒரு நாள் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் எப்பயும் போல வழக்கம் போல ஷேர் பண்ண போகிறேன். இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க எப்பயும் சொல்கிறது போல் வீடியோவை வந்து இந்த நேரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு, அதாவது தனுசு ராசி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்நாளை சனிக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் இது நாள் இல்லாத வரைக்கும் நாளை நாள் அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. பல நாள் கழித்து உங்களுக்கு விடிவு கால நாளை நாள் பிறக்க போகுது. நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பயங்கரமான ஒரு நாளாக இருக்கும். நாளை நாள் உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து கிடைக்கும். மெயினாக நீங்கள் ஆசைப்படுற மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கரெக்டாக நடக்கும். நாளை நாள் நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு சின்ன விஷயம் செய்தாலும் அதுக்கு உதவிகள் டக்குன்னு கிடைக்கும். நாளை நாளே உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று கூட சொல்லலாம். பல நாள் கழித்து தலையெழுத்து உங்களுக்கு இந்த மாதிரி மாறுற மாதிரி நாளை நாள் உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்ததெல்லாம் விலகும். உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகளும் விலகும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்ததெல்லாம் விலகி அபிவிருத்திகள் நிறைய உண்டாகும். நாளை நாள் அபிவிருத்திக்குண்டான சனிக்கிழமை என்று கூட உங்களுக்கு சொல்லலாம். அட் the same time புதிய விஷயங்களை நிறைய நீங்கள் கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணும். இந்தந்த விஷயம் இதுக்காக தான் நடக்குதா, இது இதுக்காக தானா அப்படிங்கிற மாதிரி நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும். அது கற்றுக்கொள்வது நாளை நாள் ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் புதிய வேலைக்கான உதவிகள் நாளை நாள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் புதிய வேலைக்கான உதவிகள் வந்து கண்டிப்பாக நாளை நாள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாருங்கள். ஏன்னா ஒரு வேலை செய்யணும்னா எல்லாருடைய சப்போர்ட் தேவை. அதனால் உதவிகள் கேட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் புதிய மின்னணு சாதனங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். அதுக்கு நாளை நாள் உங்களுக்கு கேரண்டியான ஒரு இது இருக்குது. குழந்தைகளுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். அவங்க தேவைகள், அவங்க சந்தோஷத்தை நிறைவேற்றி வைங்க. அதுதான் உங்களுக்கு குழந்தைகளுக்கு இடையே பாண்டிங்கை வந்து ஸ்ட்ராங் பண்ணும். அதனால் குழந்தைகளுடைய தேவைகளிலிருந்து நாளை நாள் நிறைவேற்றி வைக்க முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் தொழிலில் அபிவிருத்திக்கான சூழல் அமையும். அந்த அபிவிருத்திக்கான சூழல் அமையும் போதே அதை அமைச்சு தொழிலில் இருந்த தடைகளை எல்லாம் விலக செய்துக்குங்க. தடைகள் இருந்தவர்கள் விலகி இருக்கிறதுக்கு நாளை நாள் அபிவிருத்தி செய்யணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். ஸோ குடும்பத்தில் நிறைய மனவிட்டு பேசுங்க. உங்கள் லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, உங்கள் லவ்வராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்கள் மனவிட்டு பேசுங்க. அப்படி பேசுனீங்கனாவே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அத்தனை விலகும். இந்த மாதிரியெல்லாம் நாளை நாள் உங்களுக்கு விலகக்கூடிய தன நிறந்த நாள் என்று சொல்லலாம். நாளை சனிக்கிழமையே உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கு அப்படிங்கிறத இதன் மூலியமா தெரிஞ்சிருப்பீங்க. இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட நிறம் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஆரஞ்சு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை சனிக்கிழமை என்ன பலன் கிடைக்கும், எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைவீங்க நான் நம்புகிறேன். ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு பலனடையட்டும். அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். வரவு செலவுகளை விவேகத்தோடு செயல்படணும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆன்மீக பணிகளை ஈடுபடுவதற்கு சூழல் உண்டாகும். வெளி உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. முயற்சிகள் மேம்படக்கூடிய நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி.
குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீண்ட நாள் நண்பர்கள் சந்திப்பு ஏற்படும். எதையும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் பிறக்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்கள் அறியணும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் அமையும். மொத்தத்தில் நாளை ஒரு நாள் உங்களுக்கு இன்ப நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. அனுசரித்து செல்வதன் மூலம் ஆதாயம் அடைவீங்க. வெளியூர் பொருட்கள் மூலம் மேன்மை உண்டாகும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு அமையும். வாகன பழுதுகளை சீர் செய்யலாம். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் ஒரு விதமான புகழ் நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததாக கடகராசி. முன்னேற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இறை சார்ந்த பணிகள் ஆர்வம் உண்டாகும். மனதளவில் இருந்த வந்த சங்கடங்கள் விலகும். புதிய தொழில்நுட்ப தேடல் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். கடன் விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கணும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். செலவுகள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக சிம்மராசி. மனதளவில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவி தாமதமாக கிடைக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் குழப்பம் ஏற்படும். உடன்பிறப்புகளால் அலைச்சல் உண்டாகும். வியாபார சார்ந்த பணிகளை பொறுமையை கையாள்வது நல்லது. மறைமுகமான பேச்சுக்களால் சில மாற்றம் ஏற்படும். நாளை நாளே உங்களுக்கு அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக கன்னிராசி. மனதளவில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். சகோதரர்கள் வெளியில் உதவிகள் சாதகமாக அமையும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். போட்டிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வர்த்தக தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். இழுப்பறியாக இருந்த வந்த வேலை திடீரென முடியும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வெற்றி கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததா துளாராசி. திட்டமிட்ட பணிகளை செய்து முடிக்க முடியும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மனதை உறுத்திய சில கவலைகள் மறையும். சாமர்த்தியமாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை முடிக்க முடியும். விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பயணங்களால் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். உறுதி மேம்படக்கூடிய நாள். அடுத்ததா விருச்சிக ராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உண்டாகும். குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். பெரியவர்கள் ஆதரவு நன்மை தரும். சக பணியாளர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. எதிலும் சிக்கனமாக செயல்படணும். புதுமையான விஷயங்களை தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களை பொறுமை வேண்டும். ஈகையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் அடைவீங்க. சவாலான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மன மகிழ்வீங்க. அரசு விஷயங்களை பொறுமை வேண்டும். தனித்தன்மைகளை வெளிப்படுத்திங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. வியாபார பணிகளை சிந்தித்து செயல்படணும். நாளை நாள் பகைகள் விலகுங்க. அடுத்ததா கும்பராசி. எதிர்பாராத சில வரவு கிடைக்கும். தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். இறைப்பணிகளை ஈடுபாடு உண்டாகும். பயணங்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபார விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். நாளை நாள் சாந்தத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. அடுத்ததா மீனராசி. பொறுப்புகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். சில விஷயங்கள்ல அனுபவம் வெளிப்படும். மனதளவில் புதிய சிந்தனை பிறக்கும். குழந்தைகள் வழியில எதிர்பார்த்த சில காரியங்கள் இழுபறியாக முடியும். உறவினர்கள் சில நெருக்கடிகள் உண்டாகும். மனதில் தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும். இருந்தாலும் அன்பு இருந்த நாள் தான். ஒன்றும் பெருமளவில் பிரச்சனை கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் பிளான் பண்ணி நடந்துக்குங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அவங்க ராசிக்கு நாளை சனிக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா பார்த்து இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிறத பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. ஸோ பண்ணிடுங்க. கண்டிப்பாக டெய்லி உங்களுக்கான தினசரி ராசி பலன் இது போல் நிறைய வீடியோ போடப்படும். எல்லாத்தையுமே இன்ட்ரெஸ்டோடு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.